இந்த சீரியல் என்ன நாளுக்கு நாள் கோமாக்கு போய்கிட்டு இருக்கு, தலையும் புரியல வாலும் புரியல அப்படின்னு ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நிறைய கேரக்டர்ஸை எங்க போச்சுனே தெரியல. கதையை வேற ஏதோ ட்ராக்ல கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி போய்கிட்டு இருந்த கதையை எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிருக்காரு. ஒரு காலத்துல இல்லத்தரசிகளினுடைய ஃபேவரட் சீரியலா எதிர்நீச்சல் இடம் பிடிச்சிருந்துச்சு. எல்லா குடும்பங்கள்லயுமே இந்த நாடகத்தை தூக்கி கொண்டாடினாங்க, அவார்டு கூட வாங்கியிருக்காரு. ஆனா நிறைய கேரக்டரை இப்ப அவரு குழி தோண்டி புதைச்சிட்டாரு. அதாவது அப்பத்தாவினுடைய கதை என்னாச்சுன்னு தெரியல, அவங்க சாகவும் இல்ல, எங்க இருக்காங்கன்னு தெரியல, அப்படியே கிடப்புல போட்டுட்டாங்க. அதோட ஆதிரை குணசேகரனை எதிர்த்து தனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்க போறதா சொல்லிட்டு அருணை தேடி போயிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க நிலைமை என்ன ஆச்சுன்னே தெரியல. இது மட்டும் இல்லாம என் கொழுந்தனை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும், உன சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சாருபாலா பயங்கரமா வழக்கம் போல ஜனனி மாதிரி டைலாக் பேசிட்டு போனாங்களே தவிர உரிய தண்டனையை இது வரைக்கும் அவங்களும் வாங்கி கொடுத்த பாடு இல்ல. அடுத்து ஜீவானந்தமும் இந்த நாடகத்துல அப்பப்போ மின்னல் மாதிரி வந்துட்டு போறாரு. அவர் எதுக்கு இந்த ரோல்ல பண்ணிக்கிட்டு இருக்காரு, எதுக்கு இந்த சீரியலுக்குள்ள வந்தாருன்னு இது வரைக்கும் தெரியல. சரி கொஞ்ச நாள் வில்லியா இருந்தாலும் கொஞ்சம் ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சி ராணியை ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கேரக்டரையும் குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. இதுக்கு அடுத்தது எஸ்கேஆர் அரசு கிள்ளிவளவன். இந்த கேரக்டர் அவ்வளவா இம்பார்ட்டன்ஸ் இல்லதான், பட் இந்த ஒரு கேரக்டர்ஸையுமே காணவே காணும். இவர் இஷ்டத்துக்கு அவருடைய கதையை மாத்திக்கிட்டே போறாரே, ஒருவேளை அவார்டு வாங்கினதுனால தலக்கணம் எதுவும் ஏறிருச்சா அப்படின்னு இப்ப நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. பிசிசிஐ போட்டிருக்கிற பக்கா ஸ்கெட்ச் பத்தி உங்களுக்கு தெரியுமா? இந்திய அணியினுடைய தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிடினுடைய பதவிக்காலம் முடிவடைஞ்சதை ஒட்டி புது பயிற்சியாளரை தேடிக்கிட்டு இருக்கு பிசிசிஐ. அடுத்த இந்திய அணி பல முக்கியமான போட்டிகளை விளையாட இருக்கிறதுனால திறமையான பயிற்சியாளர் இப்ப தேவைப்படுறாங்க. கடந்த சில ஆண்டுகளாகவே இந்திய அணிக்காக அயல்நாட்டு பயிற்சியாளர்கள் யாரையுமே தேர்வு செய்யறதில்ல. ராகுல் டிராவிட், ரவி சாஸ்திரி, அனில் கும்ப்ளே இவங்க தான் நம்ம நாட்டை சேர்ந்தவங்களா இருக்காங்க. சோ இவங்க தான் பயிற்சியாளராகவும் இருந்து பயிற்சி கொடுத்துட்டு வராங்க. இந்த ஜூன் இறுதியில இருபது ஓவர் உலக கோப்பையோட ராகுல் டிராவிட் கிளம்புறாரு. அடுத்த பயிற்சியாளரா வர வி வி எஸ் லக்ஷ்மணனுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேல இந்திய அணிக்காக விளையாடின அனுபவம் இவருக்கு இருக்கு. ராகுல் டிராவிட் கூட இவருடைய பெயரை தான் சொல்றாங்க. ஆனா பிசிசிஐ ஆஸ்திரேலியா முன்னாள் ஜாம்பவான் ஜஸ்டின் லாங்கரை ஒரு ஆப்ஷனாவும் வச்சிருக்காங்க. இந்திய அணி மினி உலக கோப்பை போட்டி, ஏசியா கப், இருபது ஓவர் உலக கோப்பை போட்டி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கோப்பை போட்டி, டெஸ்ட் சாம்பியன்ஷிப்னு நிறைய போட்டிகள் அடுத்தடுத்து வரப்போகுது. சோ அதனாலேயே யார பயிற்சியாளரா போடுறதுன்னு ஒரு டவுட் வந்திருக்கு. இது தவிர மகேந்திர சிங் தோனிய இந்திய அணியினுடைய பயிற்சியாளரா நியமிக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டுட்டு வராங்க. ஆனா அதுக்கு தோனி சம்மதிப்பாரா அப்படிங்கிறது தான் தெரியல. இருந்தாலும் இப்போ வந்துட்டு இந்திய அணியினுடைய பயிற்சியாளர் தேடக்கூடிய பொறுப்பை தோனி கிட்ட தான் பிசிசிஐ ஒப்படைச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.